முதுமை இனிமையா கொடுமையா? நம்ம வந்து முதியவர்கள் சாலையில் இருக்கிறதையே நம்ம கவனிக்கிறது இல்லை. அதனால தான் அவங்கள வந்து இன்விசிபிள் சிட்டிசன்ஸ்ன்னு சொல்கிறாங்க. ஒரு பொருள் வாங்குறதுக்கோ இல்லை மருந்து வாங்குறதுக்கோ இல்லை டாக்டர் வந்து அவங்கள நீங்கள் ரெகுலராக வாக் போகணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதை கேட்டுட்டு அவங்க ரோட்டுக்கு வராங்க. ஆனால் ரோட்டில் அவங்க படுற பாட்டை பார்த்தீங்களா? முதியவர்கள் இயல்பாக பாதுகாப்பாக சாலைகளில் நடக்க முடியாமல் இருக்கிறதுக்கு முக்கியமான மூன்று காரணங்கள். நம்பர் ஒன், நம்ம ஊரில் ஃபுட்பாத்தே இல்லை. அப்படியும் தப்பி தவறி ஃபுட்பாத் இருந்தால் அதை கடைக்காரர்கள் ஆக்கிரமிச்சிடுறாங்க, இல்லை வண்டி வாகன ஓட்டிகள் வந்து தங்களோட வண்டிகளை பார்க் பண்ணிடுறாங்க. நம்பர் டூ, குடியிருப்பு பகுதிகளில் பெடஸ்ட்ரியன் கிராசிங் எங்கேயுமே இல்லை. அப்போ எப்படி கிராஸ் பண்ணுறது? மூன்றாவது முக்கியமான ஒரு காரணம், ரோட் டிசிப்ளின் கொஞ்சம் கூட கிடையாது. லெஃப்ட் சைடை கீப் அப் பண்ணி போகணும், ஆனால் லெஃப்ட் சைடில் ஆப்போசிட்டில் வருவாங்க. ஃபுட்பாத் மேலே ஏறி டிராஃபிக் போயிட்டுருக்கோம். இந்த மாதிரியான சுச்சுவேஷனில் யங்ஸ்டர்ஸே திணறாங்க. அப்படி இருக்கும்போது முதியவர்களை பற்றி கேட்கவா வேணும்? இதுக்கு என்னதான் தீர்வு? நீங்கள் ஒரு டூ வீலர்லேயோ இல்லை ஒரு கார்லேயோ போயிட்டுருக்கீங்க. அப்போ ஒரு வயதானவர் ரோட்டை கிராஸ் பண்ணுறதுக்கு தடுமாறிட்டு இருக்கார் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்கள் வாகனத்தை அங்கேயே நிறுத்தி அந்த முதியவர் கடந்து செல்ல நீங்கள் அவருக்கு வழி கொடுக்கலாம். ரெண்டாவது, நீங்கள் அந்த பகுதியில் நின்றுட்டு இருக்கீங்க, நீங்கள் அதை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அவர் கை பிடிச்சி அவர் அந்த பக்கம் வரைக்கும் கூட்டி கொண்டு போய் விட்டுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கும் ஒரு நிம்மதி சந்தோஷமாக இருக்கும், முதியவரோட ஆசீர்வாதமும் உங்களுக்கு கிடைக்கும். மறந்துடாதீங்க, முற்பகல் செய்யின் பிற்பகல் தாமே விளையும். இன்றைய இளைஞர் நாளைய முதியவர். இன்றைக்கே நம்ம முதியவர்களை அனுசரித்து அவங்களுக்கு ஆதரவாக இருந்தோம்னா நாளைக்கு நாம் முதுமை அடையும் போது நமக்கு வேண்டிய உதவிகள் நமக்கு தானாக வந்து சேரும். இந்த மாதிரி சின்ன சின்ன உதவிகளை முதியவர்களுக்கு பண்ணுனா முதுமை இனிமைதான், அவர்களுக்கு மட்டுமல்ல நமக்கும். பூங்காற்று, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.